அனைவருக்கும் வணக்கம். துரந்தர் என்ற இந்தி படமானது வெளியிடப்பட்டு பேன் இந்தியா அளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்று வருகிறது. 5ஆம் தேதி என்று வெளியிட்ட படமானது இந்த 2 வாரத்தில் சுமார் 500 கோடியை தாண்டி வசூல் சாதனை செய்து வருகின்ற அளவுக்கு அந்த படத்தை என்னதான் சொல்லியிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. அதாவது உண்மை சம்பவத்தை பின்னணியாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு இந்திய உளவாளியின் படம் the Indian spy. அவருடைய செயல்கள் என்ன, எப்படி அந்த படமானது எடுக்கப்பட்ட விதம் என்பது மயிர்கூச்செறியும் காட்சிகளாக காட்டப்பட்டுள்ளன. அதாவது இந்தியாவின் மீது பயங்கரவாதிகள் தாக்கல் நடத்துவதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை இந்திய உளவுத்துறை கண்டறிந்து அந்த நெட்வொர்க்கை உடைக்க வேண்டும் என்றால் இந்திய உளவாளி பாகிஸ்தானுக்குள்ளே சென்று அதை உடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு உளவாளியை தேர்வு செய்து அனுப்புகிறார்கள். அந்த படத்துக்கு துரந்தர் என்பது மிகப்பெரிய திறமைசாலி, அதான் ஸ்டல்வார்ட் அப்படிம்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு திறமையாளியை உருவாக்கி உள்ளே அனுப்புகிறார்கள். இந்த படத்தை ஆதித்ய தர் என்ற இயக்குனர் இயக்கியுள்ளார். இவர்தான் இதற்கு முந்தைய படமான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய துல்லிய தாக்குதல் குறித்த படம் வெற்றிகரமாக அமைந்தது. அதன் பிறகு 6 வருடங்கள் ஓய்வாக இருந்த இவர் கடந்த ஒரு வருடமாக துரந்தர் படத்தை எடுத்து வெளியிட்டது மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. காரணம், படம் பார்க்கின்றவர்களுக்கு இது உண்மை சம்பவம் என்று தெரிகிறது. அங்கு என்னென்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது இந்த நாட்டிற்காக இந்த அளவுக்கு அந்நிய எதிர்நாட்டுக்குள்ளே சென்று கஷ்டப்பட்டு நாட்டை காப்பாற்றுகிறார்கள் என்ற செய்தி உணர்வானது படம் பார்க்கிற மனதிலே உருவாகும் வண்ணம் இந்த கதை அமைப்பு நடித்தவர்கள் தத்ரூபமாக காட்டியிருக்கிறார்கள். இந்த படம் தேட்டரில் துவங்கும் முன்பாகவே ஒரு வசனமானது பேசப்படுகிறது. Ladies and gentleman, you are not ready for this என்று படம் துவங்குகிறது. அதாவது இங்கு வந்திருக்கின்ற நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு படத்திற்கு தயாராக வந்திருக்க மாட்டீர்கள் என்று சொல்லி படம் துவங்கும் பொழுது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குகிறது. இந்த படம் எப்படி துவங்குகிறது என்றால், 1999 காந்தகார் விமான கடத்தல், அதில் சம்பந்தப்பட்டவரை ஏன் விடுதலை செய்தார்கள், ஹபீஸ் சையத் என்பவன் மற்றும் அவனுடன் இருந்த சிலரை விடுதலை செய்வதற்காக விமானத்தில் பயணிகளை காப்பாற்றி விடுதலை செய்யப்பட்ட பின்பு அவன் என்ன செய்தான் என்ற காட்சியை விமான கடத்தலை காட்டுகிறார்கள். அந்த விமானத்துக்குள் சென்று பார்ப்போர் யார் என்றால் நடிகர் மாதவன் உளவுத்துறையின் உயர் அதிகாரியாக நடித்துள்ளார். தற்போது அஜித் டோவலை போன்று அவருக்கான ஒரு மேக்கப் செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அன்று அவர்தான் உளவுத்துறையில் இரண்டாவது இடத்தில் இருந்தவர். விமானத்து உள்ளே சென்று பயணிகள் பத்திரமாக இருக்கிறார் என்று தெரிந்த பின்பே அந்த பயங்கரவாதி விடுவிக்கப்பட்டு செல்கிறான். அதன் பிறகு அவன் என்ன செய்தான்? அவன் தான் ஹபீஸ் சையத் என்ற தற்போதைய ஜெய்ஷ் முகமது என்ற பாகிஸ்தான் இளைஞன் பயங்கரவாத அமைப்பின் தலைவன். அதன் பிறகு 2001இல் பாராளுமன்றம் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்பொழுது அங்குள்ள பாதுகாப்பு படையினர் அதை எந்த கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்துகிறார்கள் என்ற சில கிளிப்பிங் காட்சிகளும் சினிமா காட்சிகளும் அதில் காட்டப்பட்டுள்ளன. அதில் ஒரு பெண் அதிகாரி மிக கஷ்டப்பட்டு தடுக்கின்ற பொழுது அவர் சுடப்படுகிறார். அவரை ஆஸ்பத்திரிக்காக ஸ்ட்ரெச்சரில் அழைத்து செல்கின்ற பொழுது உளவுத்துறை அதிகாரம் மாதவன் அங்கு நின்று பார்க்கின்ற பொழுது அந்த பெண்ணின் பார்வை என்ன கேள்வி கேட்கிறது என்றால், இதற்கெல்லாம் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு பார்வை அந்த கண்ணிலே தெரிகிறது. பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அதைதான் உணர வேண்டும். இவ்வளவு நடந்துவிட்டது, நான் ஒரு பெண்ணாக அதிகாரியை தடுத்தும் என்னிடம் ஆயுதமில்லாத நிலையிலே தடுத்தேன், என் மீது தாக்கல் நடத்தப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறேன், இதற்கு பதில் என்ன என்று உளவுத்துறை அதிகாரி பார்ப்பது போல் காட்சி தத்ரூபமாக படமாக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு 2008இல், அதாவது 26/11 என்கின்ற மும்பை தாஜ் தாக்குதல் காட்டப்படுகிறது. அங்கு அஜ்மல் கசாப் என்பவன் நூற்றுக்கணக்கான பேரை கொன்றது. அதிலும் சில கிளிப்பிங்ஸ் காட்டப்படுகின்றன. அந்த காட்சிகளும் பார்க்கின்ற மனதை ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதை தவிர மிக முக்கியமான காட்சிப்படுத்தல் என்னவென்றால், இந்திய ரூபாய் கரன்சி நோட்டுகளை பாகிஸ்தான் பிரிண்ட் அடிக்கிறது. அதற்கான இயந்திரம் இந்தியாவிலிருந்து காங்கிரஸ் ஆட்சியில் உடைக்காமலே விற்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டானது காலங்காலமாக சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கேற்ப அங்கு பாகிஸ்தானில் ISI மற்றும் இந்த பயங்கரவாதிகளின் மாஃபியா கும்பலின் கட்டுப்பாட்டில் ரூபாய் நோட்டு பேப்பர் அடித்து தள்ளுகிறார்கள். அனைத்தும் பண்டலாக்கப்பட்டு இந்தியாவுக்கு வருவது போல காட்சிகள் காட்டப்பட்டுள்ளன. இந்த 4 காட்சிகளும் உண்மை சம்பவத்தில் வரலாற்றோடு ஒன்றிருக்கிறது. அப்போ உளவுத்துறை அதிகாரி சொல்வது என்னவென்றால், இந்த பயங்கரவாத தாக்கல் தொடர்ந்து நடப்பதற்கு இவர்கள் மட்டும் காரணமல்ல, இவர்கள் மெர்சனரிஸ், கூலிப்படை போன்றவர்கள். இவர்களுக்கு பயிற்சி தருவது யார், ஆயுதம் தருவது யார், பணம் தருவது யார் என்பதை அவர்கள் கண்டறிகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பாகிஸ்தானில் கராச்சியில் உள்ள லியரி என்ற பகுதியில் மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பலானது போதைப் பொருள் கடத்தல், ஆயுதங்கள் உற்பத்தி செய்தல், ஆயுதங்களை கடத்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அந்த கும்பலுடன் பாகிஸ்தானின் இராணுவத்தின் உளவுத்துறையான ISI நெருங்கிய உறவில் இருக்கிறது. இந்த நெட்வொர்க் உடைக்கப்பட வேண்டும். இதற்கு என்ன செய்வது என்று மாதன் பேசுகின்ற பொழுது, நமக்கான ஒரு அரசாங்கம் வருகின்ற பொழுது இதை உடைத்தெறிவோம் என்ற ஒரு வசனத்தை பேசுவதாக அதில் காட்டப்படுகிறது. அதன்படி ஒரு உளவுத்துறை ஒரு உளவாளி தேர்வு செய்து பாகிஸ்தானுக்குள் அனுப்புகிறது. அவன் எப்படி அங்கே உள்ளே நுழைகிறான்? அந்த கும்பல் இருக்கின்ற இடம் மிக மிக கொடூரமான இடமாகும். அந்த உளவாளியாக நடிப்பவர் என்றால் ரன்வீர் சிங். அவன் அங்கே உள்ளே செல்கின்ற பொழுது ஹம்சா அலி மஜாரி என்ற முஸ்லீம் பேரிலே உள்ளே செல்கிறான். உள்ளே சென்று அவன் சந்திக்கின்ற பிரச்சனைகள், பார்க்கின்ற காட்சிகள் தத்துரூபமாக்கப்பட்டுள்ளன. அந்த மாஃபியா கேங்கின் தலைவன் பெயர் ரஹ்மான் தக்காய்த். அதை நடிப்பவர் என்றால் அக்ஷய் கண்ணா என்பவன் அதில் நடித்து வருகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படமானது நகர்கிறது. அவன் மிகப்பெரிய கொடூரமான முகத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறான். இப்படி இந்திய உளவாளி ஹம்சா என்ற பேர் ரன்வீர் சிங் உள்ளே நுழைந்து அவனுக்கு வலது கையாக மாறுகிறான். காரணம், அவனுடைய மகனை ஒரு இடத்தில் காப்பாற்றுகின்ற பொழுது நம்பி அழைத்துச் சென்று உள்ளே அனுப்புகிறார்கள். அதன் பிறகு அவருடன் இருக்கின்ற பொழுதுதான் இங்குள்ள ஆயுதங்கள் இந்தியாவை தாக்குவதற்காக பாகிஸ்தானி பயங்கர கையில் தரப்படுவதை நேரிலேயே பார்க்கிறான் இந்திய உளவாளி. அதன் பிறகுதான் தாஜ் ஹோட்டல் தாக்கல் நடத்தப்படுவதை அங்குள்ள செய்தி சேனல் காட்டப்படுகிறது. அப்பொழுது அனைவருமே கோஷமிட்டு சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது இந்திய உளவாளி தன்னை உளவாளி என்றும் காட்ட முடியாது, ஹீரோ என்றும் காட்ட முடியாது, ஒரு இந்தியன் என்பது காட்ட முடியாத உணர்ச்சியில் கட்டுப்படுத்திக் கொண்டு கண்களில் கோபம் தெறிக்க அந்த காட்சியை படமாக்கியிருக்கிறார்கள். எதுவும் செய்ய முடியவில்லை, அருகிலிருந்து எதுவும் செய்ய முடியவில்லையே என்று நினைக்கின்ற காட்சி தத்ரூபமாக இருக்கின்ற பொழுது படம் பார்க்கின்ற நமக்கும் அதே உணர்வு ஏற்படுகிறது. ஏதாவது ஒன்றை இவன் செய்ய வேண்டுமே என்று எதிர்பார்க்கின்ற அளவுக்கு ஒரு உணர்ச்சிகரமான காட்சியாக படமாக்கப்பட்டுள்ளதால் மக்களை அது சென்றடைகிறது. அதன் பிறகு அவன் எப்படி அவர்களை சந்திக்கிறான், என்னென்ன செய்கிறான் என்பதை மீண்டும் காட்சியாக காட்டியிருக்கிறார்கள். இப்படி அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது என்ன நினைக்கிறோம் என்றால், இந்த ஸ்பை எந்த அடிப்படையில் அனுப்பப்படுகிறார்கள், இவர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், நீ உளவாளியாய் சென்று விட்டால் இந்திய உளவுத்துறைக்கும் உனக்கும் தொடர்பில்லை, அங்கு நீ சிக்கிக்கொண்டு சித்திரவதை செய்யப்பட்டாலும் இந்திய உளவுத்துறை உன்னை காப்பாற்ற முன்வராது, அங்கேயே பலியானாலும் இந்திய உளவுத்துறையோ இந்திய அரசோ உன்னை உரிமை கொண்டாட முடியாது. இதற்கெல்லாம் தயாராக இருந்து தன் அடையாளத்தை காட்டாமல் அங்கேயே வாழ்ந்து நெட்வொர்க்கை முறியடிப்பது தான் ஒரு உளவாளியின் முக்கிய பணி. அந்த பணியை எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் செய்யப்படுகிறது என்றுதான் இந்த படம் காட்டப்படுகிறது. அந்த வகையில் தான் படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்துள்ளது. அதே போல ஒருவனை பாகிஸ்தானின் உளவுத்துறை ISI பிடித்து வைத்து கொண்டு ஒரு சித்திரவதை செய்யும் காட்சியை இந்திய உளவாளி பார்க்கின்ற பொழுது பார்க்கின்ற மனது பதைபதைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சித்திரவதை காட்சி கூட அங்கு நடந்திருக்கிறதா, அதை காட்டியிருக்கிறார் என்று பார்த்தால் இரத்தத்தையே இவன் உறைந்து விடும், இவனே அங்கு பலியாகி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை காட்டப்படுகிறது. இந்த இடத்தில் அவர்கள் எப்படி அந்த நெட்வொர்க்கை உடைக்கிறான் என்பதே அங்கு முக்கியமான ஒரு காட்சியாக காட்டப்பட்டு, எப்படியும் முதலில் இந்த ரஹ்மான் டக்காய்த்தை ஒழித்து கட்ட வேண்டும், அதற்கான சந்தர்ப்பத்தை காத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானில் ரஹ்மான் தக்காய்த் என்பவன் அரசியல் செல்வாக்காக இருக்கிறான். அந்த காட்சி காட்டுகின்ற பொழுது பெனாசிர் புட்டோவின் கட்சி தான் காட்டப்படுகிறது. பாகிஸ்தான் மக்கள் கட்சி மேடையேறி அவன் பேசுவது, அங்குள்ள அரசியல்வாதிக்கும் இவனுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்களை காட்டுகிறார்கள். அதனால்தான் இந்த படமானது பாகிஸ்தானில் தடை செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர பாகிஸ்தானுக்கு எதிரான படம் என்று வளைகுடா நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. பஹ்ரைன், கத்தார், குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன், ஈரான் போன்ற 6க்கும் மேற்பட்ட நாடுகளில் பாகிஸ்தானுக்கு எதிரான படம் என்று தடை செய்யப்பட்டுள்ளன. அதை தாண்டி படமானது மிகப்பெரிய வெற்றியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் தடை செய்யப்பட்டாலும் அங்கு ஏதோ ஒரு வகையில் இந்த படத்தை பார்த்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். எனவே ஒரு தீவிரவாத கும்பல் ரஹ்மான் தக்கைத் அவன் என்று மிக கொடூரமானவன். தனது 13 வயதிலேயே தன்னுடைய தாயை கொன்றவன் என்று செய்தி இருக்கிறது. மீண்டும் போதைப் பொருள் விற்பது, கடத்துவது மற்றும் தாக்கல் நடத்துவது, கொலை செய்வது என்று காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டவன் அந்த லயரி என்ற மாஃபியா கும்பல் உள்ளே நுழைந்து அதற்கே தலைவனாகிறான். அதன் பிறகு அவன் மூலமாகத்தான் ஆயுதங்கள் பயங்கரவாதிகளுக்கு கடத்தப்படுகிறது. அவன் மூலமாகத்தான் இந்தியன் கரன்சி அங்கே பிரிண்ட் செய்யப்பட்டு இந்தியாவுக்குள் நுழைகிறது என்று அனைத்துமே அந்த மாஃபியா கும்பல். அவனுக்கு உதவியாக இருப்பது பாகிஸ்தானின் உளவுத்துறை ISI இராணுவ அதிகாரி அந்த இடத்திற்கே வருகிறார். நெட்வொர்க் என்பது மிக உறுதி செய்யப்படுகிறது. இவர்கள் மூலமாகத்தான் பயங்கரவாதிகள் அனைத்து வசதியும் கிடைக்கிறது. இவர் உள்ளே வந்து தாக்கல் நடத்துகிறார்கள் என்று முடிவு செய்து இறுதியில் அந்த வில்லன் ரஹ்மான் தக்காயத்தை இந்திய உளவாளியான ஹம்சா என்ற ரன்வீர் சிங் எப்படி தாக்குதல் நடத்தி அவன் கொல்லப்படுகிறான் என்பதை காட்டுகிறார்கள். அதில் பாகிஸ்தானின் அரசாங்கம் ஒரு கட்டத்திற்கு மேல் இவர்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கே ஆணையிடுகின்ற அளவுக்கு வருகின்ற பொழுது அங்குள்ள ஒரு எஸ்பி இதை களத்தில் இறங்குகிறார். இந்த இடத்தில் இதுவரை அந்த மாஃபியா கும்பல் ரஹ்மான் தக்காய் வலது கையாக இருந்த இந்திய உளவாளியை நம்பி அந்த போலீஸ் அதிகாரி உள்ளே இறங்கி தாக்கல் நடத்தி ரஹ்மான் தக்காயத்தை கொல்லப்படுகிறான். அதன் பிறகு போலீஸ் அதிகாரி அங்கிருந்து விரைவாக சென்று விட்ட பின்பு குற்றுயிரும் கொலையுருமாக இருக்க ரஹ்மான் தக்காயத்தை இந்திய உளவாளி தன் தோளில் சுமந்து கொண்டு மருத்துவமனையில் சேர்க்கின்ற பொழுது மொத்த கூட்டமும் இந்திய உளவாளி நம்புகிறது, இவன் தான் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறான். சிகிச்சை நடைபெறுகின்ற நிலையில் ரஹ்மான் தக்காயித் பலியாகிறான். அதன் பிறகு அனைவருமே நோக்குவது இந்திய உளவாளியான ஹம்சா என்ற ரன்வீர் சிங்கை அடுத்த தலைவனாக வர வேண்டும் என்று அங்கே கோஷமிடுகிறார்கள். அநேகமாக இந்த படம் இரண்டாவது வரப்போகிறது. துரந்தர் 2 என்ற படத்தில் இவனே இந்திய உளவாளியை இந்த கூட்டத்துக்கு தலைவனாகி அந்த கூட்டத்தையும் பாகிஸ்தானுடைய ISI நெட்வொர்க்கையும் எப்படி எடுக்கிறான் என்று எதிர்பார்ப்போடு முதல் பாகமானது முடிவுற்று மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் அனைவரும் ஒரு பார்க்க வேண்டிய படம். இந்திய தேசத்திற்காக, இந்திய மக்களுக்காக யாரோ ஒரு முகம் அறியாத ஒரு நபர் தான் கொனைப்படுத்தினாலும் கேட்பதற்காலில்லை, பலியானாலும் கேட்பதற்காலில்லை என்று தெரிந்து அனைத்து சித்திரவதைகளையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் நான் உள்ளே நுழைய தயார் என்று உண்மையாகவே நுழைந்தவர்கள் ரன்வீர் சிங் என்ற ஒரு இராணுவ வீரன், மோஹித் சர்மா என்ற இராணுவ வீரன், இதைத் தவிர இன்னும் 2-3 இராணுவ வீரர்கள் உள்ளே சென்று தாக்கல் நடத்திவிட்டு வந்தது வரலாறு தான். பல உண்மை சம்பவங்களை ஒன்றிணைக்கப்பட்டு இது இந்திய உளவாளி துரந்தர் ஒரு ஸ்டல்வர்ட், எதையும் ஒருவரால் செய்ய முடியும் என்ற ஒரு பலசாலியாக இந்த கதை உண்மை சம்பவத்தில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட உண்மை சம்பவத்தை நெருக்கமாக காட்டப்பட்ட கதை என்பதால் இது மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ இந்த படத்தை பார்த்தால் இந்தியாவின் வரலாற்றில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.